அன்பு என்ன செய்யும் என்றால் பிறரை நேசிக்கும், பிறரை மன்னிக்கும், பிறரை அரவணைக்கும். ஏழைகளை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய தூண்டிவிடும். மிஷினரி ஊழியங்களுக்கு தாங்கும்படி செய்யும், ஊழியத்துக்கு கொடுக்கும்படி செய்யும். உலகத்தில் உள்ள அத்தனை பாவத்தையும் மூடும். அன்புக்கு இருக்கிற சக்தி வேற எதுக்குமே கிடையாது. அநேக சபைகள் அந்நிய பாஷையில பேசுகிறார்கள், பல மணி நேரம் பேசுகிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் அன்பு இல்லை, உதவி செய்ய மாட்டார்கள். நான் பார்த்து இருக்கிறேன், அந்நிய பாஷையில பேசுவார்கள், பல மணி நேரம் பேசுவார்கள். ஆனால் அவர்களிடத்தில் அன்பை நான் பார்க்கவில்லை. அன்பு என்பது என்ன? தேவன் எப்படி சிந்திக்கிறாரோ, தேவன் எப்படி நம்மை மன்னித்தாரோ, அதே போலதான் ஒருவரை ஒருவர் மன்னிக்க தூண்டிவிடும் அன்பு. யாரையும் குற்றப்படுத்தாது, குறை சொல்லாது, நியாயத்தீர்க்காது, பொறாமை கொள்ளாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் சந்தோஷப்படும். அதுதான் இயேசு சொல்கிறார், கடைசி நாட்களில் அன்பு தணிந்து போகும். பவுல் அதிகமாக அன்பை குறித்து பேசியிருக்கிறார். பேதுருவும் தன்னுடைய நிருபங்களிலே அன்பை குறித்து சொல்லியிருக்கிறார். யோவானும் தேவனுடைய அன்பை குறித்து சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தேவை முதலாவது தேவனுடைய அன்பு. அன்புதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. குடும்பத்தில் உள்ள நபர்களை நேசிப்பதற்கு அன்பு தேவை, மன்னிப்பதற்கு அன்பு தேவை, சத்துருக்களையும் நேசிப்பதற்கு மன்னிப்பதற்கு அன்பு தேவை, சத்துருக்களை ஆசீர்வதி ஆசீர்வதிப்பதற்கு அன்பு தேவை. அன்புதான் மிக பிரதான ஒரு பெரிய ஆயுதம். அதுதான்.